ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருச்செந்தூர் கோவில் மகா கும்பாபிஷேகம். இந்த நன்னாளில் நாம் ஜெகத்குரு ஆதிசங்கரால் திருச்செந்தூர் திருத்தல இறைவன் மீது பாடப்பட்ட ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் மகிமை அறிந்து ஸ்லோகமும் பாராயணம் செய்து முருகப்பெருமானின் பேரருளை பரிபூரணமாக பெறுவோம். ஞான குருவாகவும் யோக குருவாகவும் முருகப்பெருமான் அருள்பாலிக்கும் திருச்செந்தூர் திருத்தலத்தின் நாயகன் செந்திலாண்டவர் குறித்து ஆதிசங்கரர் பாடிய ஸ்துதி ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம். ஒரு சமயம் ஆதிசங்கர பகவத்பாதாள் அபினவ குப்தர் என்பவரால் அபிச்சார மாந்திரீக ஏவலுக்கு ஆட்பட்டார். கடும் வயிற்று வலியால் அவதியுற்றார். வடநாட்டிலிருந்து புறப்பட்டு தனது நோய் வயிற்று வலி தீர பல தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டார். இருப்பினும் அவரது நோய் தீர்ந்த பாடில்லை. ஒரு நாள் இரவு சிவபெருமான் அவரது கனவில் தோன்றி ஜெயந்திபுரம் எனும் திருத்தலத்தில் சூரபத்மனை வென்றழித்து விட்டு ஜெயவினப வடிவனாய் விளங்கும் எனது குமாரனாகிய செந்திற்குமரனை கண்டு வழிபட்டால் இந்த கொடிய வியாதி அடியோடு உன்னை விட்டு நீங்கும் என்று கூறி திருநீறும் அளித்து அருள் புரிந்தார். மறுநாள் ஆதிசங்கர ஜெயந்திபுரம் சென்றார். திருச்சீரளவாய் என்றழைக்கப்படும் திருச்செந்தூர் செந்திலாண்டவரை மனமுருகி வேண்டி அங்கு வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதியை உட்கொண்டார். அவரது வயிற்று வலி பூரணமாக குணமாகியது. இதில் மகிழ்ந்து ஆதிசங்கரர் இயற்றியது ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம். முப்பத்தி மூன்று ஸ்லோகங்கள் கொண்டது. வடமொழியில் புஜங்கம் என்றால் பாம்பு என்ற அர்த்தம். இந்த ஸ்லோகத்தின் வார்த்தைகள் பாம்பு வளைந்து வளைந்து இழுத்து கொண்டு போவது போல் அமைந்திருப்பதால் இதற்கு புஜங்கம் என்று பெயர். தமது நோய் தீர மட்டுமல்லாமல் நம் போன்றோரது குறைகளும் கஷ்டங்களும் பிணிகளும் தீர்ந்து பூரண நலம் பெற வேண்டி ஆதிசங்கர திருவாய் மலர்ந்தருளியதுதான் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம். இந்த ஸ்தோத்திரத்தை மகாமந்திரமாக மகான்கள் கருதுகிறார்கள். இதில் உள்ள ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு பலன் தரக்கூடியதாக அமைந்துள்ளது. பிறவி பிணி தீர்க்கக்கூடியது, சத்ரு ஜெயம் தரக்கூடியது, திருஷ்டி தோஷம் மனக்கவலை போக்கக்கூடியது, எப்பேற்பட்ட மகா ரோகங்கள் செவ்வாய் தோஷம் விளக்கக்கூடியது. ஸ்ரீ முருகப்பெருமானின் அருளால் சகல சௌபாகியங்கள் வந்தடையும், வேண்டுவதை நிறைவேற்றி தரக்கூடியது என்பது கண்கண்ட உண்மை. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஸ்லோகத்தை நாம் இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம்.
ஸ்ரீமத் சங்கர பகவத்பாத விரச்சித ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரம். சதா பாலரூபாபி விக்னாந்திரிஹந்திரி மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்ய மான்யா விதீந்திராதிமிருக்யா கணேஷாபிதாமி விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்திः. न जानामि शब्दं न जानामि चार्थं न जानामि पद्यं न जानामि गद्यं। चिदेका षडास्या हृदि द्योतते मे मुखान्निस्सरन्ते गिरश्चापि चित्रम्। मयूराधिरूढं महावाक्यगूढं मनोहारिदेहं महच्चित्तगेहं महीदेवदेवं महावेदभावं महादेवबालं भजे लोकपालम्।
यदा सन्निधानं गता मानवा मे भवाम्बोधिपारं गतास्ते तदैव। इति व्यञ्जयन् सिन्धुतीरे य आस्ते तमीडे पवित्रं पराशक्तिपुत्रम्। यदाब्दे तरङ्गालयं यान्ति तुङ्गास्तदैवापदः सन्निधौ सेवतां मे। इति ऊर्मिपङ्क्तिर्नृणां दर्शयन्तं सदा भावये हृत्सरोजे गुहन्तम्। गिरौ मन्निवासे नरायेदिरूढास्तदा पर्वते राजते तेदिरूढाः। इतीव ब्रुवन् गन्धशैलाधिरूढः स देवो मुदे मे सदा षण्मुखोऽस्तु। महाम्बोधितीरे महापापचोरे मुनीन्द्रानुकूले सुगन्धाख्यशैले गुहायां वसन्तं स्वभासालसन्तं जनार्तिं हरन्तं श्रयामो गुहन्तम्। लसत्स्वर्णगेहे नृणां कामदोहे सुमस्तोमसञ्छन्नमाणिक्यमञ्चे समुद्यत्सहस्रार्कतुल्यप्रकाशं सदा भावये कार्तिकेयं सुरेशम्। रणध्वंसके मञ्जुलेऽत्यन्तशोणे मनोहारि लावण्यपीयूषपूर्णे मनःषट्पदो मे भवक्लेशतप्तः सदा मोदतां स्कन्दते पादपद्मे। सुवर्णाभदिव्याम्बरैर्भासमानां क्वणत्किङ्किणीमेखलाशोभमानां लसद्देमपट्टेन विद्योतमानां कटिं भावये स्कन्दते दीप्यमानां। पुलिन्देशकन्यागणाभोगतुङ्गस्तनालिङ्गनासक्तकाश्मीररागम् नमस्याम्यहं तारकारे तवोरस्त्वभक्तावने सर्वदा सानुरागम्। विधौ क्लुप्तदण्डान् स्वलीलाधृताण्डान् निरस्ते भशुण्डान् द्विषत्कालदण्डान् हतेन्द्रारिषण्डान् जगत्त्राणशौण्डान् सदा ते प्रचण्डान् श्रये बाहुदण्डान्। सदा शारदा षण्मृगाङ्का यदि स्युः समुद्यन्त एव स्थिताश्चेत् समन्तात्। सदा पूर्णबिम्बाः कलङ्कैश्च हीनास्तदा त्वन्मुखानां ब्रुवे स्कन्दसाम्यम्। स्फुरन्मन्दहासैः सहंसानि चञ्चत्कटाक्षावलीभृङ्गसङ्गोज्ज्वलानि सुदास्यन्ति बिम्बाधराणीशसूनो तवालोकये षण्मुखाम्बोरुहाणि।
विशालेषु कर्णान्तदीर्घेष्वजस्रं दयास्यन्दिषु द्वादशस्वीक्षणेषु। मयीषत्कटाक्षः सकृत्पातितश्चेत् भवेत्ते दयाशीलका नाम हानिः। सुताङ्गोद्भवो मेऽसि जीवेति षड्धा जपन्मन्त्रमीशो मुदा जिघ्रते यान्। जगद्भारभृद्भ्यो जगन्नाथ तेभ्यः किरीटोज्ज्वलेभ्यो नमो मस्तकेभ्यः। स्फुरद्रत्नकेयूरहाराभिरामश्चलत्कुण्डलश्रीलसद्गण्डभागः। कटौ पीतवासाः करे चारुशक्तिः पुरस्तान्ममास्तां पुरारेस्तनूजः। इहायाहि वत्सेति हस्तान् प्रसार्याह्वयत्यादराच्छङ्करे मातुरङ्कात्। समुत्पत्य तातं श्रयन्तं कुमारं हराश्लिष्टगात्रं भजे बालमूर्तिम्। कुमारेशसूनो गुहस्कन्दसेनापते शक्तिपाणे मयूराधिरूढ। पुलिन्दात्मजाकान्तभक्तातिहारिन् प्रभो तारकारे सदा रक्ष मां त्वम्। प्रशान्तेन्द्रिये नष्टसंज्ञे विचेष्टे कपोद्गारि वक्त्रे भयोत्कम्पि गात्रे। प्रयाणोन्मुखे मय्यनाथे तदानीं द्रुतं मे दयालो भवाग्रे गुहत्वम्। कृतान्तस्य दूतेषु चण्डेषु कोपाद्दहच्चिन्दिबिन्दीति मां तर्जयत्सु। मयूरं समारुह्य मा भैरिति त्वं पुरःशक्तिपाणिर्ममायाहि शीघ्रम्। प्रणम्या सकृत्पादयोस्ते पतित्वा प्रसाद्य प्रभो प्रार्थयेनेकवारम्। न वक्तुं क्षमोऽहं तदानीं कृपाब्धे न कार्यान्तकाले मनागप्युपेक्षा। सहस्राण्डभोक्ता त्वया शूरनामा हतस्तारकः सिंहवक्त्रश्च दैत्यः। ममान्तर्हृदिस्थं मनक्लेशमेकं न हंसि प्रभो किं करोमि क्व यामि। अहं सर्वदा दुःखभारावसन्नो भवान् दीनबन्धुस्त्वदन्यं न याचे। भवद्भक्तिरोधं सदा क्लप्तबाधं ममादिं द्रुतं नाशयो मासु तत्त्वम्। अपस्मारकुष्ठक्षयाश्रप्रमेहज्वरोन्मादगुल्मादिरोगा महान्तः।
पिशाचाश्च सर्वे भवत्पत्रभूतिं विलोक्य क्षणात्तारकारे द्रवन्ते। दृशिस्कन्दमूर्तिश्रुतौ स्कन्दकीर्तिर्मुखे मे पवित्रं सदा तच्चरित्रम्। करे तस्य कृत्यं वपुस्तस्य भृत्यं गुहे सन्तु लीना ममाशेषभावाः। मुनीनामुताहो नृणां भक्तिभाजामभीष्टप्रदा सन्ति सर्वत्र देवाः। नृणामन्त्यजानामपि स्वार्थदाने गुहादेवमन्यं न जाने न जाने। कळत्रं सुता बन्धुवर्गः पशुर्वा नरो वा नारी गृहे ये मदीयाः। यजन्तो नमन्तस्तुवन्तो भवन्तं स्मरन्तश्च ते सन्तु सर्वे कुमार। मृगाः पक्षिणो दंशका ये च दुष्टास्तथा व्याधयो बाधका ये मदङ्गे। भवच्छक्तितीक्ष्णाग्रभिन्नाः सुदूरे विनश्यन्तु ते चूर्णितक्रौञ्चशैल। जनित्री पिता च स्वपुत्रापराधं सहेतेन किं देवसेनाधिनाथ। अहं चातिबालो भवान् लोकतात क्षमस्वापराधं समस्तं महेश। नमः केकिने शक्तये चापि तुभ्यं नमश्चागतुभ्यं नमः कुक्कुटाय। नमः सिन्धवे सिन्धुदेशाय तुभ्यं पुनः स्कन्दमूर्ते नमस्ते नमोऽस्तु। जयानन्दभूमं जयापारधामं जयामोघकीर्ते जयानन्दमूर्ते। जयानन्दसिन्धो जयाशेषबन्धो जयत्वं सदा मुक्तिदानेश सूनो। भुजङ्गाख्यवृत्तेन क्लप्तं स्तवं यः पठेद्भक्तियुक्तो गुहं सम्प्रणम्य। सपुत्रान् कळत्रं धनं दीर्घमायुर्लभेत् स्कन्दसायुज्यमन्ते नरः सः। भुजङ्गाख्यवृत्तेन क्लप्तं स्तवं यः पठेद्भक्तियुक्तो गुहं सम्प्रणम्य। सपुत्रान् कळत्रं धनं दीर्घमायुर्लभेत् स्कन्दसायुज्यमन्ते नरः सः।
इति श्रीमच्छङ्करभगवतः कृतौ श्रीसुब्रह्मण्यभुजङ्गस्तोत्रं सम्पूर्णम्।
முருகன் புஜங்க பாமாலை ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க பாமாலை. காலமெல்லாம் பாலனவன் கணேசன் திருவுடையோன் சூலமொடு ஐமுகத்தோன் சுரனோடு நான்முகனும் சீலமிகு திருமாலும் தேடி வரும் கரிமுகத்தோன் மூலவினை தனை நீக்கி முழு செல்வம் அருள் புரிவான். கவியறியேன் வசனமோ கண்டறியேன் என்றன் செவியறியா தொனியதை செப்பியும் அறியேன் பொருள். புவி புகழும் ஆறுமுகா உன் புனித முகம் நோக்குங்கால் தெவிட்டாத தேன் தமிழ் சொல் தெளிந்து வரும் நெஞ்சிருந்து. உலகமெல்லாம் காக்கும் கந்தா உளமகிழும் ஒளி உருவே நலமுடை சான்றோர் நெஞ்சில் நாடெல்லாம் வாழும் தேவே. பலர் போற்றும் சிவன் மைந்தா பக்தி மிகு அந்தணர்த்தம் குலதேவா வேதத்தின் தத்துவமே கோலமயில் வாகனனே பணிகின்றேன். செந்திற் கடலுடையோன் சேவடி துணையென்றே வந்தவர் தம் பிறவியெனும் வரையில்லா கடலினையே கந்தன் திருவருளால் கடந்திடுவர் பராசக்தி மைந்தன் பதம் பணிவோம் மால்மருகன் சொன்னபடி. ஓங்கி உயர்ந்தடிக்கும் ஒய்யாரக் கடலலையும் ஆங்கண் அடிபணிந்து அமர்ந்திடுமாம் விந்தை போல. ஏங்கும் கவலையோடு என் முன்னே வந்திட்டால் நீங்கும் தீங்கென்பான் நெஞ்சிலுரை செந்தூரான். எந்தன் மலை வந்தவர்கள் எந்தை மலை போனவர்கள் கந்தமலை வந்தவர்கள் கைலைக்கு வந்தோரென்பான். சிந்தும் ஒளிமுகத்தோன் செந்திலுரை ஆறுமுகம் செந்தாமரை மலரொக்கும் சேவடிகள் தாம் வாழ்க. எத்தனையோ பாவமெல்லாம் எளிதினிலே போக்கவல்ல சித்தர் வாழ் கந்தமலை சீரலைவாய் ஓரத்தினில் புத்தொளியாய் குகையினிலே புனித குகன் வீற்றுள்ளான் புத்துயிராய் விளங்குமவன் பொன்னடிகள் போற்றிடுவோம். மாணிக்க கட்டிலென்ன மாசறு பொற்கோவில் என்ன நாண கண்டிடலாம் நாற்கொடி ரவி ஒளியும் வானத்து தேவதேவன் வரம் வேண்டத்தான் தருவான் காண கண் குளிரும் கார்த்திகேயன் தாழ் பணிவோம். செந்நிற பாதமலர் சிந்தும் தேனமுதமலர் இன்னொளி பாதசரம் இன்பமயமாக்கும் மனம் உன் நினைவில் நினைவாக உலவி வரும் வண்டெனவே என் இதயம் இருந்தங்கே எப்போதும் கழித்திடவே. தங்கமய ஒளி வீசும் தகதகக்கும் பட்டாடை அங்க அசைவினிலே அரைஞானும் ஒட்டியானம் கிண்கிணிக்கும் சலங்கை ஒளி கிறங்க வைக்கும் இடுப்பழகும் எங்கும் ஒளி வடிவாய் எழ்முருகன் தாழ் பணிவோம். மங்கை குற வள்ளிதனை மால்மருகன் நினைந்ததுமே கொங்கை அழகிட்ட குங்குமமும் மார்புரைந்தே அங்கும் செவ்வொளி வீச அன்பர் தமை ஆட்கொள்வான் தங்க நிற மார்புடையோன் தாரகனை கொன்றவனாம் சூர பதுமனை கொன்றே சுரன் பகைதான் வென்றே சூர யமனை ஓட்டி துண்டித்த யானை தந்தம் பாருலகம் படைத்தவனை பணிய வைத்த வேலவனை சேரும் உயிர் காக்க செந்தூரான் கரம் துணையே. பனிக்கால சந்திரனும் பருவமெல்லாம் நிறைந்ததாலோ தனித்தாறு முழுமதியின் தன்னொளி போல் ஆறுமுகம் தனக்குள்ளே மாசற்றும் தரணியிலே தோணுமதே கணிக்காக வலம் வந்த கந்தனுக்கு நிகராகுமோ அன்ன பறவைகளோ ஆறுமுகா நின் புன் சிரிப்பு இன்னமுத இதழழகால் இன் சொற்கள் தாம் வருமோ. வண்ண மலர் தாமரையில் வண்டுலவும் விழி அழகை என்ன சொல்ல சிவபாலா எழில் தாமரை முகனே. கண்விழிகள் பன்னிரண்டும் காதுவரை நீண்டிருக்கும் நின் கருணை பெருவெள்ள நீர் துளிதான் கிட்டாதோ. அன்பரென தொழுவோர்க்கு அருள் புரிந்தால் குறைந்திடுமோ உன் பார்வை படுமாயின் உய்வேனே உமைபாலா. முன்னின்ற பாலகனை முகர்ந்திட்டு மகிழ்ந்த சிவன் என்னின்றுதித்த மைந்தா என்றென்றும் வாழ்கவென சொன்னதுமே ஆறு முறை சுகவாழ்வை நிலையாக்கும் மண்ணுலகின் சுமை தாங்கும் மணிக்கிரீட சிரம் பணிவோம். மாலை மணி அணிகள் மார்பில் அசைந்தாட கோலமிடு காதணியும் குண்டலமும் தோள்வளையும் மேலிடை பட்டாடை மேன்மை ஒளி வீசிடுமே. வேலன் புறமெரித்தோன் வேதமைந்தா நீ வருக இங்கு வா என்றதுமே இளைய திருக்குமரன் சங்கரி தன் மடியிலிருந்து சங்கரன் கரம் தழுவும் தங்க நிற இளமேனி தவழும் குழந்தையவன் திங்கள் முகமாறும் தினமும் பணிந்திடுவேன். குமரா ஈசன் திருமகனே குகனே திருமயில் வாகனனே அமராபதியே ஆறுமுகா அடியார் துயர்கள் நீக்குபவா. சமரில் தாரகனை கொன்றவனே சரவண பவனே வள்ளி மணாள உமையாள் உருவாம் வேல் மருகா உம்மை பணிந்தோம் காத்திடுவாய். புலனடங்கி நினைவிழந்து பொறி கலங்கி கபமடைக்க பலம் நலிந்து செயல் மறந்து பயம் மிகுந்து உடல் நடுங்க நலம் நசிந்து உயிர் மறைந்து நமனை நாடும் போதினில் உலகறிந்த துணைகள் வேறு உதவிடுமோ உன்னை அல்லால். வெட்டு பிள பொசுக்கென்று வெஞ்சினமாய் யமதூதர் கிட்ட வரும் காலமதில் திருமயிலும் வேலுடனே கெட்டலைய விட்டிடாமல் கிட்ட வந்து அஞ்சேல் என தொட்டு காத்தருள தோன்றிடுவாய் வேலவனே. உனை பணிந்து கேட்கின்றேன் ஓம் முருகா என்றுனையே. கனப்பொழுதும் சொல்லாமல் கைகளையும் குவிக்காமல் நினைவிழந்து தவிப்பேனே. நெஞ்சிலுயிர் நீங்குகையில் துணை புரிவாய் அப்போது தொழுதிடுவேன் இப்போதே. தாரகன் சிங்கமுகன் தம்பிகளின் தமையனவன் சூரபத்மன் என்பவனும் சூழும் அண்டமாயிரத்தை வீரமொடு ஆளுகையில் வீழ்த்தியதும் வேலதனால் பாரமன் நோய் நீக்கி பார்த்தருள் வாய் வேலவனே. உமையாள் திருமகனே உன்னடியேன் துக்கமெனும் சுமையால் தளர்ந்தவன் நான் சுந்தரவடிவேல் கொண்டு இமையா அமரர் தேவா ஏழை கிறங்கும் வேலா உமையன்றி வேறறியேன் உளநோய் நீக்கிடுவாய். காசம் கபம் குட்டமுடு காக்கை வலி காய்ச்சலெனும் நாசம் செய்யும் பெருநோயும் நலிய வைக்கும் பைசாசம் வாசம் செய்ய என் உடலில் வந்திட்டால் வேலா உன் பூசுமலை திருநீற்றால் போக்கிடுவாய் தீவினையாம். கந்தனை காணவே கண்கள் கரங்களும் அவன் பணிக்கே செந்தில் முருகன் புகழ் செவி படைத்த பயனாகும். சந்ததமும் அவன் சரிதம் சந்தமுடு வாய்ப்பாடும் சிந்தனையும் உடல் வாழ்வும் சீரலைவாய் கந்தனுக்கே. பக்தி நெறி மனிதர்க்கும் பரதத்துவ முனிவர்க்கும் முக்தி அளித்திடுவர் மும்மூர்த்தி தெய்வங்களாம். எத்தையும் அறிந்திடாத எளிய நிலை பஞ்சமரின் சித்தமருள் முருகனன்றி சிறியேன் எதையும் அறியேனே. மனைவியோடு மக்களும் மனையில் வாழும் பசுக்களும் மனிதனோடு பெண்களும் மற்றும் உள்ள சுற்றமும் நினைந்துமையே வணங்கவும் நித்தமும் துதிக்கவும் வினைகள் நீங்க வேள்வியை விதிப்படியே நடத்தருள்வீர். நெடிய மலை கிரௌஞ்சமதை நினைத்ததுமே வேல் கொண்டே பொடி செய்த வேலவனே புண்படுத்தும் நோய்களையும் கொடிய விட பிராணியோடு கொத்தவரும் பறவையினம் கடுகியோட செய்திடுவே. கைகள் தாங்கும் வேலதனால் தன் மகன் செய்த பிழை தந்தை தாய் மன்னியரோ உன் மகன் நானன்றோ உலகத்தின் தந்தை நீயே. தென்பரம் கிரிதேவா தேவசேனாபதியே என் பிழை மலையெனினும் எளியேனை பொறுத்தருள்வாய். கந்தா உன் மயில் போற்றி, கடம்பா உன் வேல் போற்றி, சிவன் மைந்தா சேவல் போற்றி, மரியாடும் தான் போற்றி, சிந்தா குலத்தீர் செந்தூரா சிந்தும் சேவடியும் போற்றி, வந்தே வரமருள்வாய். வணக்கம் வணக்கமையா.
வந்தே வரமருள்வாய். வணக்கம் வணக்கமையா வெற்றி தரும் இன்ப வடிவேலவனே சிவன் மகனே வெற்றியின் திருவுருவே விளங்கும் புகழுடையோய் வெற்றி கொண்ட திருக்கடலே வெள்ளப் பெருக்கினை போல் வெற்றி புகழ் இன்பமெல்லாம் வேண்டுவோர்க்கு அருளிடுவீர். கந்தனின் புஜங்கமதை கவி பாடி பக்தியோடு வந்தித்து வழிபட்டால் வாழ்ந்திடலாம் நெடும் காலம். சிந்தை குகந்த இல்லாள் செல்வம் நன் மக்களுடன் தந்திடும் பேரின்ப நிலை தரணி புகழ் குகனருளே. தந்திடும் பேரின்ப நிலை தரணி புகழ் குகனருளே. தந்திடும் பேரின்ப நிலை தரணி புகழ் குகனருளே. தரணி புகழ் குகனருளே.